மகாபாரதம் பாகம் 58. தருமரிடம் கேள்வி கேட்கும் யட்சன். தர்மர், தம்பி பீமா, ஜெயத்ரதன் கௌரவர்களின் தங்கை துச்சலையின் கணவன். இவன் நமக்கு மைத்துனன் ஆவான். அதனால் விட்டுவிடு என கூறினார். பாண்டவர்களிடம் தோற்று தலைகுனிந்து திரும்பிய ஜெயத்ரதன் கங்கைக்கரைக்கு சென்றான். அங்கு சிவனை காண கடும் தவம் இருந்தான். சிவபெருமான் ஜெயத்ரதன் முன் தோன்றி, உன் தவத்தை கண்டு மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்பதை கேள் என்றார். ஜெயத்ரதன், பெருமானே, பாண்டவர்களால் நான் தலை குனிந்து விட்டேன். அதனால் நான் அவர்களை அழிக்க வேண்டும். அதற்காக சக்தியை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்றான். சிவபெருமான், ஜெயத்ரதனே, பாண்டவர்களுக்கு உறுதுணையாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார். அதனால் அவர்களை எதிர்த்து உன்னால் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு பாண்டவர்களை எதிர்க்கும் ஆற்றலை கொடுக்கிறேன். ஆனால் இதைக் கண்டு அவர்களை அழிக்க முடியாது என கூறிவிட்டு மறைந்தார். அதன் பிறகு ஜெயத்ரதன் தன் நகரத்திற்கு சென்றான். 12 கால வனவாசம் முடியும் நேரத்தில் பாண்டவர்களுக்கு மற்றொரு சோதனையும் வந்தது. அங்கு முனிவர் ஒருவரின் அரணியுடன் கூடிய கடைக்கோல் ஒன்று மானின் கொம்பில் ஒற்றி கொண்டது. அந்த மான் அங்கிருந்து வேகமாக ஓடிவிட்டது. உடனே விரைந்து சென்று பாண்டவர்களிடம், எனது கடைக்கோலை மான் ஒன்று எடுத்து சென்று விட்டது. அதன் கடைக்கோலை தாங்கள் எனக்கு மீட்டுத் தர வேண்டும் என வேண்டினார். பாண்டவர்கள், முனிவரே, தாங்கள் கவலை கொள்ளாமல் இருங்கள். கடைக்கோலை மானிடமிருந்து நாங்கள் மீட்டுக்கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்றனர். உடனே பாண்டவர்கள் மானை தேடி காட்டிற்கு சென்றனர். வெகு தூரம் சென்றதால் பாண்டவர்களுக்கு தாகம் ஏற்பட்டது. தருமர் நகுலனிடம் தண்ணீர் கொண்டு வரும்படி கூறினார். அவ்வாறே நகுலனும் தண்ணீரை தேடி சென்றான். அங்கு காட்டின் நடுவே ஒரு குளம் இருப்பதை நகுலன் பார்த்தான். அங்கு சென்று தண்ணீரை பருக முற்பட்டான். அப்பொழுது அவனுக்கு நில் என்னும் குரல் கேட்டது. ஆனால் நகுலன் அதனை பொருட்படுத்தாமல் தண்ணீரை பருகினான். தண்ணீரை பருகிய உடனே நகுலன் அவ்விடத்திலேயே மாண்டு விழுந்தான். நகுலனை வெகுநேரம் காணாததால் தருமர் சகாதேவனை அனுப்பினான். சகாதேவனும் காட்டின் நடுவே ஒரு குளம் இருப்பதை கண்டான். அங்கு சென்று தண்ணீரை பருக முற்பட்டான். அப்பொழுது அவனுக்கு நில் என்னும் குரல் கேட்டது. ஆனால் சகாதேவன் அதனை பொருட்படுத்தாமல் தண்ணீரை பருகினான். தண்ணீரை பருகிய உடனே சகாதேவன் அவ்விடத்திலேயே மாண்டு விழுந்தான். சகாதேவனையும் வெகுநேரம் காணாததால் தருமர் பீமனை அனுப்பினான். பீமனும் அவ்வாறே மாண்டு விழுந்தான். பீமனை காணாததால் அர்ஜுனனை அனுப்பினான். அர்ஜுனனும் மற்ற சகோதரர்கள் போல மாண்டு விழுந்தான். சகோதரர்கள் சென்று வெகுநேரம் ஆகியும் திரும்பி வராததால் தர்மன் சந்தேகமடைந்தான். சகோதரர்களை தேடி சென்றான். காட்டில் குளம் இருக்கும் பகுதியை அடைந்தான். அங்கு தனது சகோதரர்கள் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். அப்பொழுது மிகவும் தாகத்துடன் இருந்ததால் அங்கிருந்து தண்ணீரை பருக முயன்றான். அப்பொழுது நில் என்னும் குரல் அவனுக்கு கேட்டது. நீ இந்த தண்ணீரை பருகினால் உன் சகோதரர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் உனக்கும் ஏற்படும். இந்த குளம் என்னுடையது.
என் அனுமதியின்றி இவர்கள் தண்ணீர் பருகியதால் இவர்களுக்கு இந்நிலைமை ஏற்பட்டது. நான் உன்னிடம் கேட்கும் கேள்விக்கு பதிலளித்தால் நீ இங்கு தண்ணீர் பருகலாம் என்றது. இக்குரல் எச்சனுடையது என்பதை அறிந்த தர்மர் சரி என கூறினான். நான் என்னால் இயன்றவரை பதிலை தருகிறேன் என்றான். எச்சனின் கேள்விகளும் அதற்கு தர்மர் கூறும் பதில்களும். எச்சன்: சூரியனை உதிக்கச் செய்வது யார்? தர்மர்: பிரம்மா. எச்சன்: சூரியன் எதில் நிலைத்து நிற்கிறான்? தர்மர்: சத்தியத்தில். எச்சன்: ஒருவன் எதனால் சிறப்படைகிறான்? தர்மர்: மன உறுதியால். எச்சன்: சாதுக்களின் தர்மம் எது? தர்மர்: தவம். எச்சன்: உழவர்களுக்கு எது முக்கியம்? தர்மர்: மழை. எச்சன்: விதைப்பதற்கு எது சிறந்தது? தர்மர்: நல்ல விதை. எச்சன்: பூமியை விட பொறுமை மிக்கவர் யார்? தர்மர்: தாய். எச்சன்: வானினும் உயர்ந்தவர் யார்? தர்மர்: தந்தை. எச்சன்: காற்றிலும் விரைந்து செல்லக்கூடியது எது? தருமர்: மனம். எட்சன்: புல்லை விட அதிகமானது எது? தர்மர்: கவலை. எட்சன்: ஒரு மனிதனுக்கு உயிர் போன்றவர் யார்? தர்மர்: மகன். எட்சன்: மனிதனுக்கு தெய்வத்தால் கிடைத்த நன்மை எது? தர்மர்: மனைவி. எட்சன்: ஒருவன் எதனை விட வேண்டும்? தர்மர்: தற்பெருமையை. எட்சன்: யார் உயிரற்றவன்? தர்மர்: வறுமையாளன். எட்சன்: எது தவம்? தர்மர்: மன அடக்கம். எட்சன்: பொறுமை என்பது? தர்மர்: இன்ப துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல். எட்சன்: உயர்ந்தோர் என்பவர் யார்? தர்மர்: நல்லொழுக்கம் உடையவர். எட்சன்: மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? தர்மர்: கடன் வாங்காதவர். எட்சன்: தூங்கும்போது கண்களை மூடாமல் இருப்பது எது? தர்மர்: மீன். எட்சன்: இதயம் இல்லாதது எது? தர்மர்: கல். எட்சன்: உலகம் எங்கும் செல்பவனுக்கு உற்ற துணை எது? தர்மர்: கல்வி. எட்சன்: வேகம் மிக்கது எது? தர்மர்: நதி. எட்சன்: நோய் உடையவனின் நண்பன் யார்? தர்மர்: மருத்துவர். எட்சன்: உயிர் விடுபவனுக்கு உற்ற துணை யார்? தர்மர்: அவன் செய்த நல்லறம். எட்சன்: எது அமிர்தம்? தர்மர்: பால். எட்சன்: வெற்றிக்கு அடிப்படை எது? தர்மர்: விடாமுயற்சி. எட்சன்: புகழ் வாழ்க்கை எதனால் அடையலாம்? தர்மர்: இல்லாதவர்க்கு ஒன்றை தருவதால். எட்சன்: உலகில் தனியாக உலா வருபவன் யார்?
தருமர்: சூரியன். எட்சன்: உலகில் மிகச்சிறந்த தருமம் எது? தர்மர்: கொல்லாமை. எட்சன்: உலகெங்கும் நிறைந்திருப்பது எது? தருமர்: அஞ்ஞானம். எட்சன்: முக்திக்கு உரிய வழி எது? தர்மர்: பற்றினை முற்றும் விலக்குதல். எட்சன்: யாரிடம் கொண்ட நட்பு மேன்மை உடையது? தர்மர்: சாதுக்களிடம் கொண்ட நட்பு. எட்சன்: நாட்டுக்கு உயிர் போன்றவன் யார்? தர்மர்: அரசன். எட்சன்: எது ஞானம்? தர்மர்: மெய்ப்பொருளை அறிவதே ஞானம். எட்சன்: ஒருவனுக்குப் பகையாவது எது? தர்மர்: கோபம்.
எட்சன்: முக்திக்குத் தடையாக இருப்பது எது? தர்மர்: நான் என்னும் ஆணவம். எட்சன்: பிறப்புக்கு வித்திடுவது எது? தர்மர்: ஆசை. எட்சன்: எப்போதும் நிறைவேறாதது எது? தர்மர்: பேராசை. எட்சன்: யார் முனிவர்? தர்மர்: ஆசை அற்றவர். எட்சன்: எது நல்வழி? தர்மர்: சான்றோர் செல்லும் வழி. எட்சன்: எது வியப்பானது? தர்மர்: நாள்தோறும் பலர் இறப்பதைக் கண்ட போதும் தனக்கு மரணம் இல்லை என்று மனிதன் கருதுகின்றானே, அதுதான் வியப்பானது. எட்சன்: மீண்டும் பிறவி வராமல் இருக்க ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? தர்மர்: எப்போதும் நல்லறமே செய்தல் வேண்டும். எட்சன் தருமரின் பதில்களில் மகிழ்ந்தார்.